We are India's most exciting workplace, and we are making you an offer. The Indian Army. Live a life less ordinary.
Hi students, welcome to Muppadai Defence Academy. S S G D உடைய அமரன் சீரியஸ் உடைய அடுத்த எபிசோட் வந்து சீக்கிரம். இது ஜிகே. இந்த அமரன் சீரியஸ் ஃபுல்லாவே எஸ்எஸ்ஜிடிக்காக ஜிகே, ரீசனிங், மேக்ஸ் ஒவ்வொரு எபிசோடும் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். அது கூட ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், நம்ம அகாடமியில SSCGD நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதனால நம்ம அகாடமியில வர்ற வியாழன், ஓகேங்களா, நயன் அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புது பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க பேட்ச் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். தமிழ்நாட்டில் கூடிய மூன்று கிளை, முப்படையுடைய மூன்று கிளை, ஓகேங்களா, வேலூர், விருதுநகர், திருச்சி மூணு கேம்பஸ்லயே அட்மிஷன் போயிட்டு இருக்குது. தாராளமாக எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே சேர்றது, ஜாயின் பண்றது தான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் ஒர்க், ஓகேங்களா. படிக்க ஸ்டார்ட் பண்றதா ஒரு ஸ்மார்ட் ஒர்க். அதனால சீக்கிரம் படிக்க ஆரம்பிங்க. நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சியோட இருக்குது. நோட்டிபிகேஷனும் இந்த மாசம் வரப்போகுது. நோட்டிபிகேஷன் என்னைக்கு வரப்போகுது டீட்டெயில் தான் ஆல்ரெடி வந்து நம்ம யூடியூப் சேனலையும் போட்டிருப்போம், எவ்வளவு வேகன்சி வருதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்க்கலாம், இப்போ வீடியோ கூட போயிடலாமா? First Bhakti Pradeep Kulkarni is a famous player, dash player அப்படிங்கிறாங்க, ஓகேங்களா. நான் சொல்லியிருந்தேன்ல, ஜிகே பொறுத்த வரைக்கும் கேம்ஸ், நிறைய கேம்ஸ் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் இந்தியன் பிளேயர்ஸ் உடைய நேமை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. அது கொஞ்சம் ஃபேமஸான கேம்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப யூனிக்கான கேம்ஸ் இருக்கு பாருங்க. ஜூடோ, ஜூடோலாம் ஆப்ஷன் இருக்கு. நிறைய பேர் இந்த கேம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்போ அந்த இந்த மாதிரி கேம்ஸுக்கு என்ன செய்யணும், நீங்க அதை பத்தியும் நீங்க பிளேயர்ஸோட நேம் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா. அப்ப இது இந்த அம்மா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் மெயினா. அதுவும் பிளேயர்ஸ்ல உமன் பிளேயர்ஸ் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்களேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உமன் பிளேயர்ஸ், ஓகேங்களா. நான் அதுதான் டார்கெட் பண்ணி கேட்கறாங்க, ஓகே. பேட்மிண்டன்ல நமக்கு உமன் பிளேயர்ஸ் எடுத்தா பி வி சிந்து ரொம்ப ஃபேமஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து ஜூடோ, ஜூடோல இப்பதான் பார்த்தேன் அவதார் சிங், ஓகேங்களா. அவதார் சிங் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்தியன் பிளேயர் ஜூடோ கேம்ல. கிரிக்கெட்ல ஸ்மிருதி மந்தனா, இவங்க தான் ஃபேமஸ் பிளேயர்ஸ். இப்போ இவங்க என்ன ஃபேமஸ் பிளேயர்னா சதுரங்கம், செஸ் கேம்ல தான் ஃபேமஸ் பிளேயர். செஸ் கேம்ல நம்ம ஆல்ரெடி ஒரு சீரியஸ்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வைஷாலினி, ஓகேங்களா. அவங்களும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அவங்க செஸ் பிளேயர்ல ஃபேமஸ். இங்க பக்தி பிரதீப் குல்கார்னி இவங்க வந்து கிராண்ட் செஸ் மாஸ்டரா இருந்திருக்காங்க. ஏசியன் செஸ் செஸ் சாம்பியன்ஷிப்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம் சதுரங்க போட்டி, ஓகேங்களா, ரைட். கேம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேம்ஸோடைய டிராபிஸ், அப்புறம் ஒவ்வொரு கேம்ஸோடைய நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ். இப்போ கிரிக்கெட் ஃபுட்பாலா எடுத்தா லெவன் பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், இந்த மூணு டாபிக் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம், ஓகேங்களா. அடுத்து ஆண்டு முழுவதும் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான சூழ்நிலைகளில் வகைப்படுத்தப்படும் காலநிலை மண்டலம் எது அப்படிங்கிறாங்க. Which climate zone is characterized by the Hot and humid condition humid condition throughout the year. வருஷம் ஃபுல்லா இந்த ரெண்டு ஸ்டேஜ் இருக்கக்கூடிய வெப்பநிலை என்ன கிளைமேட் அப்படிங்கிறாங்க. மெயினா இந்த கிளைமேட் வச்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஆப்ஷனா தான் இருக்கும். ஓகே, இந்த ரெண்டுல எது தான். அப்ப தெளிவா படிச்சுக்கணும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுதான் உலக வரைபடம். ஓகே, உலக வரைபடம்ல உலக உருண்டை எடுத்துக்கோங்க. நடுவுல ஒரு லைன் போகுது, அது ஜீரோ டிகிரி, அதுதான் ஈக்குவேட்டர் அப்படின்னு சொல்றோம். மேல அப்படியே இருபத்தி மூணு டிகிரி இதை ஒரு லைன் போகுது, twenty three and half north. ஓகேங்களா? இந்த லைனுக்கு பேரை வந்து டிராபிக் ஆஃப் கேன்சர். ஓகேங்களா? டிராபிக் ஆஃப் கேன்சர், தமிழ்ல கடக ரேகை. ஓகேங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே கீழே சவுத்துல அதே இருபத்தி மூணு டிகிரி, இந்த இதுக்கு பேர் வந்து மகர ரேகை, மகர ரேகை. ஓகேங்களா? டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. டிராபிக் ஆஃப் கேன்சர்ல இருந்து டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் வரைக்கும் இருக்கக்கூடிய கிளைமேட். ஓகேங்களா? மேல இருபத்தி மூணாயிரத்துல இருந்து கீழே இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த கிளைமேட்டை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெப்பமண்டல கிளைமேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வெப்பமண்டல, அதாவது வெப்பமண்டல காலநிலை, டிராபிக்கல் கிளைமேட் சொல்லுவோம். இங்கதான் பாத்தீங்கன்னா அதிகமா மழையும் பெய்யும், அதிகமா வெயிலும் அடிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா மற்ற இடத்த விட கொஞ்சம் ஹை டெம்பரேச்சர் தான் ஃபீல் ஆகும். ஓகேங்களா? த்ரூ அவுட் the year, கம்ப்ளீட்டா இயர் ஃபுல்லா ஹை டெம்பரேச்சர் தான். அப்போ கேட்கக்கூடியது அதுதான், வெப்பமான மற்றும் ஈரப்பதமான சூழ்நிலை, அதிகமா மழையும் பெய்யறதுனால இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேங்களா? இந்தியாவுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வரைபடத்தை சரிபாதியா பிரிக்குது இந்த டிராபிக் ஆஃப் கேன்சர். அப்ப இதுக்கு மேல இருக்கக்கூடிய கிளைமேட், இங்க இது கீழே இருக்கக்கூடிய கிளைமேட் என்ன சொல்லுவாங்கன்னா மித வெப்பமண்டல கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, டெம்பரேட் கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கொஞ்சம் வந்து என்னது, ஒரு சில நேரங்கள்ல அதிகமான வெப்பம் இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல குளிரும் அதிகமா இருக்கும், மழைப்பொழிவு நார்மலா இருக்கும். இங்க கம்பேர் பண்ணும்போது இங்க அதிகமா இருக்காது. அதனாலதான் மித வெப்ப மண்டலம். த்ரூ அவுட் the year ஃபுல்லா ஹீட்டா இருக்காது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டா இருக்கும், ரொம்ப சிவியர் கோல்டா இருக்கும். அதனால நார்த் இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்த வின்டர் கிளைமேட் தான் ரொம்ப சிவியரா இருக்க காரணமே அதுதான். சரிங்களா? அப்போ நமக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். நீங்க இந்த மேப் வந்து நீட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு மேல என்ன, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் கீழே, அதெல்லாம் என்ன என்ன கிளைமேட்டுங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பின்படி பின்வரும் அதிகாரங்கள் எது ஆளுநருக்கு இல்லை? ஓகேங்களா? According to the Indian Constitution, which of the following powers not vested in in governor அப்படிங்கிறாங்க. அப்ப ஆளுநருக்கு என்ன அதிகாரம் தான் இல்லைங்கிறது தான் கேட்கிறாங்க. அப்ப ஆளுநருக்கு என்ன அதிகாரம் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆளுநர் யாரு? எப்படி இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒரு பதவி இருக்கோ அதே மாதிரி இந்தியா இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களுக்கும் ஒரு கவர்னர் ஒரு பதவி இருக்கும். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆளுநர். இப்போ ஆளுநர் ஆகிறதுக்கு என்ன தகுதிங்கிறது கேள்வி கேட்கலாம். முப்பத்தைந்து வயது தகுதி. ஓகேங்களா? ஓகேங்களா? முப்பத்தைந்து வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனா இருந்திருக்கணும். ஓகேங்களா? இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் சொல்லுவாங்க. ஆதாயம் தரக்கூடிய வேற எந்த பதவியில இருக்கக்கூடாது ஆளுநராக இருக்கும்போது. இது அல்லாம ஒரு மாநிலத்தின் ஆளுநரை அந்த மாநிலத்துடைய சொந்த நபராக நியமிக்க கூடாது. அந்த சிஎம் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிக்கணும் நியமனம் பண்ணும்போது. இதை மாதிரி இருக்கும். ஆளுநரை நியமனம் பண்ணவர் யாருன்னு கேட்பாங்க, குடியரசுத் தலைவர் தான் ஆளுநரை நியமனம் பண்ணுவார். இதெல்லாம் ஆளுநரை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இங்க ஆளுநருக்கு அதிகாரம் என்ன? என்ன அதிகாரம் இருக்கு? சட்டமன்றத்தை கூட்டக்கூடிய அதிகாரம் இருக்கு. அதாவது லெஜிஸ்லேட்டிவ், அதை வந்து கூட்டலாம். ஓகேங்களா? சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு கையெழுத்து போடக்கூடிய உரிமை ஆளுநருக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிர்வாக அதிகாரம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா சிஎம் மற்ற அமைச்சர்கள் நியமனம் பண்றதுக்கு உரிமையும் ஆளுநருக்கு தான் இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? அப்ப கவர்னரை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுல கவர்னருக்கு என்ன உரிமை தான் கேக்குறாங்களா? அப்ப லெஜிஸ்லேட்டிவ் பவர் இருக்குது இருக்குது அவருக்கு. பினான்சியல் பவர் இருக்கா? இருக்கு. மாநிலத்துல பண மசோதாவை பத்தி அவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. மாநில பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் வழங்குறது அவங்க தான். ஓகே, பினான்சியல் பவர்ஸ் இருக்குது. டிஸ்கிரிஷனரி பவர்ஸ், விருப்ப அதிகாரம் சொல்லுவாங்க, அதுவும் ஆளுநருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில நேரங்கள்ல உதாரணத்துக்கு எங்கேயாவது ஒரு சில மாநிலங்கள்ல ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கலன்னா ஆளுநர் யார சொல்றாரோ அவர் தான் சிஎம். ஓகேங்களா? சிஎம் ஆக்குனதுக்கு அப்புறம் அவர் பெரும்பான்மையை காமிக்கலாம். இதெல்லாம் விருப்ப அதிகாரம். ஓகேங்களா? அப்ப அப்படி ஒரு அதிகாரம் இருக்குது. அவருக்கு இல்லாத அதிகாரம் என்னன்னா நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம், ரிட்ஸ் இஷ்யூயிங் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீதி பேராணைகளை என்ன செய்வாங்க? இஷ்யூ பண்றாங்க. அதுதான் அந்த ஆளுநருக்கு இல்லாத ஒரு பவர். அப்ப இந்த பவர் யாருக்கு சார் இருக்கு? குடியரசு தலைவர் இருக்கா? கிடையாது. இந்த பவர் யாருக்கு இருக்குன்னா ரெண்டு பேருக்கு இருக்குது. ஒருத்தவங்க யாரு அப்படின்னா ஹைகோர்ட், இன்னொருத்தவங்க யாரு? Supreme court. ஓகேங்களா? இந்த கோர்ட்டுக்கு மட்டும்தான், வார்த்தையிலே இருக்கு பாருங்க, நீதி நீதி பேராணைகள் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. High court, supreme court. High court release பண்ணதுக்குரிய அதிகாரம் இருநூத்தி இருபத்தி ஆறு, சுப்ரீம் கோர்ட் ரிலீஸ் பண்றதுக்குரிய அதிகாரம் முப்பத்தி ரெண்டு. அவர்தான். ஓகேங்களா? நீதி பேராணைகளை வெளியிடக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது, நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து during nineteen thirties Lord Zetland played a significant role which of the following events related to the Indian constitutional reforms. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்தியாவின் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களுடன் தொடர்புடைய பின்வரும் எந்த நிகழ்வில் லார்ட் ஜெட்லாண்ட் அந்த குறிப்பிடத்தங்கை குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தார் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த நபர் எந்த இடத்துல பங்கு வகிக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஒண்ணு கிடையாது, வட்டமேசை மாநாடு. இந்த இயரை வச்சு மேட்ச் பண்ணுங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடந்திருக்கு அமைச்சரவை பணி திட்டமா கிடையாது. கேபினெட் மிஷன் தான் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் மேல. ஓகேங்களா? சைமன் கமிஷன் டுவெண்ட்டி செவன், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அதுக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போ கான்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம் அப்படின்னா அந்த இயரை வச்சு நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா வட்டமேசை மாநாடு தான். ஏன்னா மொத்தம் மூணு வட்டமேசை மாநாடு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, மூணு வட்டமேசை மாநாடு. இந்த மூணு வட்டமேசை மாநாடு எதுக்காக நடந்திருக்கும்? சைமன் கமிஷனுடைய அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுகள்ல சப்மிட் சப்மிட் பண்ணிருப்பாங்க. இருபத்தி ஏழுல சைமன் கமிஷன் நியமனம் பண்ணி இருபத்தி எட்டுல வாதிட்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல சைமன் கமிஷன் அறிக்கையை வந்து கொடுத்திருப்பாங்க.
அந்த அறிக்கை சம்பந்தமா விவாதிப்பதற்காக தான் இந்த மூன்று வட்டமேசை மாநாடு. அதுல குறிப்பிட்ட தங்கு ப-, பங்கு வகித்தவர் யாரு கேட்டால் இந்த லார்ட் ஜெட்லாண்ட், அதான் ஜெட்லாண்ட் பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் குறிப்பிடத்தக்க பங்கு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து ஆஹ் இது ரொம்ப முக்கியமான இயர், STATIC GK தான் ரொம்ப முக்கியமான இயர். ஐக்கிய நாடு சபை யுனைடெட் நேஷன் எந்த வருஷத்தை சர்வதேச திணை பயிர் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்குன்னு கேட்பாங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய இயர்ஸ் உண்டு, படிச்சுக்கணும். அப்ப ஐநா சபை எங்க எந்த ஆண்டு அறிவிச்சிருக்கு? ஆப்ஷன் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆப்ஷன் தான் கொடுக்கல, ஈஸியா தான் இருக்குது, அதனால ஈஸியா போட்டுருவீங்க. இதே இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு ஆப்ஷன் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் இருக்கு. அப்ப நம்ம கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்ப சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, தேசிய திணைப்பயிர் ஆண்டு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அதே மாதிரி தேசிய பருப்பு, சரி தேசிய கிடையாது, சர்வதேச அல்லது இன்டர்நேஷனல் பல்சஸ் டே, சர்வதேச பருப்புகள் ஆண்டு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? இந்த இயர்ஸ் முக்கியம். ஓகேங்களா? இது இல்லாம ஐநா சபை மாதிரி இன்னொரு ஒரு அமைப்பு இருக்குல்ல, யுனெஸ்கோ. ஓகேங்களா? யுனெஸ்கோ ஐநா ஐக்கிய நாடுகளுடைய பாரம்பரிய அமைப்பு. அந்த அமைப்பு மேலும் ஒரு ரெண்டு ஆண்டுகளை அறிவிச்சிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல என்ன இயர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் உமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஒன்பதுல இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் சில்ட்ரன், குழந்தைகளுக்கான சர்வதேச ஆண்டு, இது பெண்களுக்கான சர்வதேச ஆண்டு. பருப்பு ஆண்டு பார்த்திருக்கோம், இது தேசிய திணையாண்டு, சர்வதேச திணையாண்டு. பாருங்க எத்தனை ஆண்டு படிக்கணும் பாருங்க, ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? அப்பப்ப நீங்க இப்ப எடுத்து ஞாபகம் பா-, பார்த்துட்டீங்கன்னா ஞாபகம் வந்துடும். அடுத்து ஆர்டிகல் நூத்தி அறுபத்தஞ்சு எதை பத்தி பேசுது சொல்றாங்க. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நூத்தி அறுபத்தஞ்சு பின்பற்றி எவற்றை நியமிப்பது பற்றி விவாதிக்கிறது. ஓகேங்களா? எப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நூத்தி இருபது ஆர்டிக்கல் அல்லது நூத்தி முப்பதுக்கு மேல, நூத்தி ஐம்பதுக்கு மேலன்னு வச்சுக்கோங்க. நூத்தி ஐம்பது ஆர்டிக்கலுக்கு மேல வந்தாலே அது ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தமான ஆர்டிக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம ஆப்ஷன் எலிமினேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனா இங்க வந்து நாலுமே ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தமா தான் வந்துடுச்சு. மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞர், உயர் நீதிமன்ற நீதிபதி, முதலமைச்சர், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாமே அப்படியே வந்துடுச்சு. சரி பரவாயில்ல விட்டுருங்க. ஓகே, லூப் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஷார்ட் கட்டா நூத்தி ஐம்பதுக்கு மேல வந்தா ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தமானது. ஓகேங்களா? அப்ப நூத்தி அறுபத்தஞ்சு ஆர்டிகல் எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? சீஃப் அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரை நியமனம் பண்ணுவதற்காக தான் இந்த ஆர்டிக்கலை கொடுத்திருக்காங்க நூத்தி அறுபத்தி அஞ்சு. இதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஆர்டிக்கல் இருக்கும், அதுக்கு பேரு அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து எழுபத்தி ஆறு ஆர்டிக்கல். ஓகேங்களா? எப்பவுமே மத்திய அரசுல ஒரு பதவி இருக்கும், அந்த பதவிக்கு அப்படியே பிளஸ் எண்பத்தி ஒன்பதை கூட்டினீங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல பதவி வந்துடும். அதுதான் மத்திய அரசாங்கத்துடைய அட்டார்னி ஜெனரல் ஆர்டிக்கல் வந்து எழுபத்தி ஆறு, மாநில அரசாங்கத்துடைய வழக்கறிஞருக்கு என்ன ஆர்டிகல் நூத்தி அறுபத்தஞ்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? யார் நியமனம் பண்ணுவா? ஆளுநர் தான் நியமனம் பண்ணுவார். ஓகேங்களா? ரைட். இவங்க வந்து ஒரு மாநிலத்துடைய வழக்கறிஞரா இருப்பார். ஓகேங்களா? செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி, ஓகேங்களா, நிலவரப்படி இந்திய அரசாங்கத்தின் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக பணியாற்றுவோர் யார்? ஓகேங்களா? ஒரு மூணு ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஷிஃப்ட்ல STATIC GK உங்களுக்கு வந்து இந்த மினிஸ்டர்ஸை பத்தி கொஸ்டின்ஸ் வந்துருது. மூணு ஷிஃப்ட்ல ஒரு ஷிஃப்ட்டுக்கு. ஓகேங்களா? STATIC GK ministers பத்தி வருது. ஓகேங்களா? என்னென்ன துறைக்கு என்னென்ன மினிஸ்டர்ஸ் பார்த்து வச்சுக்கணும். அப்போ பார்லிமெண்டரி அஃபேர்ஸ்க்கு யார் மினிஸ்டர் அப்படின்னா கிரண் ரிஜிஜு. நிறைய டிவில தான் பார்த்திருப்பீங்க. இந்த நாகாலாந்துக்காரர் மாதிரி இருப்பாரு, அந்த சைடு காரர் மாதிரி இருப்பாரு. ஓகே, கிரண் ரிஜிஜு. ஓகே, இவர் இன்னைக்கு டேட்ல எப்ப இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸாம் ஜனவரி பிப்ரவரி தான். அந்த டைம்ல மினிஸ்டர்ஸ் மாறிட்டாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை நீங்க பார்த்தா ஆகணும். ஓகேங்களா? இதெல்லாம famous other ministers, cabinet ministers நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஓகேங்களா, ராஜ்நாத் சிங், பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் எல்லாரும் தெரிஞ்சது. ரயில்வே மினிஸ்டர் நேம் பார்த்துக்கோங்க, அஸ்வினி வைஷ்ணவ். அப்புறம் வந்து ஹெல்த் மினிஸ்டர் ஜே பி நட்டா. ஓகேங்களா? அது மாதிரி இம்பார்ட்டன்ட் மினிஸ்டர்ஸ் துறை அது உங்களுடைய நேம்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு அனைத்து குடிமக்களுக்கும், ஓகேங்களா, ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை உறுதி செய்யுமாறு அரசுக்கு வலியுறுத்துகிறது அப்படிங்கிறாங்க. ஒரே மாதிரியான சிவில் சட்டம்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரியான சிவில் சட்டம்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு. இதுக்கு என்ன ஆர்டிகல்னா, இந்த எந்த ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்குது, ஒரே நம்பர் ரெண்டு தடவை வந்திருக்கோ அதுதான் என்னது ஒரே மாதிரியான சிவில் சட்டம். ஓகேங்களா? என்னது ஆர்டிகல் நாற்பத்தி நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து டிபிஎஸ்பில வருது. டிபிஎஸ்பினா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். ஓகேங்களா? ஒரு சில ஆர்டிகல்ஸ் வந்து அரசாங்கத்துக்கு சொல்லுது. ஓகேங்களா? நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். அதுல இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் தான் இந்த நாற்பத்தி நாலு வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்தியா முழுவதும் ஒரே சட்டம், அதை பத்தி பேசுறதுதான் யூனிஃபார்ம் சிவில் கோட். ஓகேங்களா? ரைட். இந்தியா முழுவதும் ஒரே வகையான சிவில் சட்டம், கிரிமினல் கிடையாது, சிவிலுக்கான சட்டம். இதெல்லாம் வேற என்ன ஆர்டிகல் பார்க்கலாமா? ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கான பேறுகால விடுப்பு. ஓகேதா? அவங்க பிரெக்னண்டா இருக்கும் பொழுது வேலை பார்த்தாங்கன்னா சம்பளத்தோட விடுமுறை கொடுக்கணும், பேறுகால விடுப்பு. பிரிவு நாற்பத்தி ஆறு என்ன அப்படின்னா ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம். நாலையும் ஆறையும் பெருக்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மணி நேரமும் எஸ்சி எஸ்டியோடைய வெல்ஃபேர் அண்ட் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை பத்தி பேசுது. ஓகேங்களா? பிரிவு நாற்பத்தி எட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒரே வெட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பசு வதையை தடை பண்ணுவது குறித்து பேசுது நாற்பத்தி எட்டு. இப்ப நான் சொன்ன ஆர்டிகல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பியில வரக்கூடிய ஆர்டிகல், டிபிஎஸ்பி பகுதி நாலுல இருக்குது. ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன் பார்ட் ஃபோர்ல இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் உறுதி திட்டத்தில் சேர்ந்தவர்களுக்கு எத்தனை நாட்கள் வேலை கிடைக்கிறது? ரொம்ப எளிமையான கொஸ்டின். நம்ம கிராமங்கள்ல பார்த்திருப்பீங்க, அப்படியே ரோட்டு ஓரமா வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை செய்வதற்காக அப்படியே வரிசை உட்கார்ந்துருப்பாங்க. என்ன வேலை? நூறு நாள் வேலை திட்டம். அதுதான் இந்த ஸ்கீம் தான். அந்த ஸ்கீமுடைய பேர் தான் நூறு நாள் வேலை திட்டம். ஓகேங்களா? இந்த ஸ்கீம் எப்போ வந்ததுன்னு கேட்பாங்க. இந்த ஸ்கீம் வருவதற்கு முன்னாடி இந்த ஸ்கீம் சம்பந்தமா சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் திட்டம் கொண்டு வந்தாங்க. தெளிவா படிக்கணும். ஓகேங்களா?
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆக்ட்னு கேட்டாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ். அதே இது ஸ்கீம் அப்படின்னு கேட்டாங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மைனூட் டிஃபரன்ஸா இருக்கு. நூறு நாள் வேலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது கண்டிப்பா இதுல யாருக்கெல்லாம் கிராமத்துல வேலை இல்லையோ அவங்களாம் வேலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து எந்த குறிப்பில் அனைத்து ஐந்தாண்டு திட்டங்களின் இலக்காக வளர்ச்சி இருந்தது அப்படிங்கிறாங்க. எந்த குறிப்புல எல்லா ஃபைவ் இயர் பிளானுடைய இலக்கு டார்கெட்டாக வளர்ச்சி அப்படிங்கிற விஷயம் இருந்தது அப்படிங்கிறாங்க. நாட்டினுடைய பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்யும் திறனை தான் வளர்ச்சி அடைவதற்கு பேர் தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையில குரோத் அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? Growth is country's capacity produce goods and services. ஓகேங்களா? அடுத்து பதினோராவது கொஸ்டின் டான்ஸ், இதை பத்தி கேட்பாங்கல்ல. இப்ப டான்ஸ்ல சத்திரிய நடன வகை நடன வடிவம் எந்த மாநிலத்தின் மடங்குகளில் மடங்களில் இருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க? ஒண்ணு இல்ல, டான்ஸ். இந்த டான்ஸ் வந்து எந்த ஸ்டேட்டோடைய டான்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லியிருக்கிறத கண்டிப்பா டான்ஸ், மியூசிக், ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா ஜிகே கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் வரப்போகுது. அதுல சத்ரியா டான்ஸ் யாரு, எந்த ஸ்டேட் அப்படின்னா அசாம். ஓகேங்களா? இது ஒரு டான்ஸ் என்ன மாதிரி நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு டான்ஸையும் படிப்பதற்கு ஒவ்வொரு டான்ஸையும் போயிட்டு கூகுள்ல இமேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த டான்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வைஷ்ணவம். ஓகேங்களா? பெருமாள் மீது ஆடக்கூடிய ஒரு டான்ஸ், பெருமாள் தொடர்பாக ஆடக்கூடிய ஒரு டான்ஸ். சங்கர தேவா கடவுளை பத்தி வழிபட்டு ஆடுறாங்க இந்த டான்ஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு டான்ஸோட இமேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அசாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்லயும் நிறைய டான்சஸ் உண்டு. சிக்கிம், சிக்கிமை இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா சுஹும், சிங்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டான்சஸ் உண்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை அடிப்படையின் படி மிக குறைந்த எழுத்தறிவு விகிதத்தை கொண்ட தென் மாநிலம் எதுன்னு கேட்கிறாங்க. அதை கவனிச்சுக்கோ. தென் மாநிலம் குறைந்த எழுத்தறிவு கொண்ட தென் மாநிலங்களில் எது மிக குறைந்த எழுத்தறிவு கொண்டது? அப்போ இந்தியாவில இருபத்தி எட்டு மாநிலம் இருக்கு. இருபத்தி எட்டு மாநிலத்துல சவுத் ஸ்டேட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேப்ல தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மேபி சொல்லலாம். ஓகேங்களா? நமக்கு ஆப்ஷன் தான் இந்த நாலு தான் இருக்கு. இதை கேரளா வரவே வராது, அதுதான் மிக அதிகமான எழுத்தறிவு, இது வராது. தமிழ்நாடும் அதிகமா தான் இருக்கு, இது இது வராது. கர்நாடகாவா ஆந்திராவா கன்ஃபியூஷன்னா ஆந்திரா தான் கம்பேர் பண்ணும்போது கம்மியா இருக்கு, அறுபத்தஞ்சு சதவீதமோ எழுபது சதவீதத்துக்குள்ளதான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுதான் தென் மாநிலங்கள்ல மிக குறைந்த லிட்ரஸி ரேட். ஓகேங்களா? கேரளா எடுத்தா கேரளாவில் தொண்ணூத்தி நாலு சதவீத லிட்ரஸி ரேட்டு. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுல எழுத்தறிவு விகிதம் எண்பது சதவீதம் தமிழ்நாட்டுல எழுத்தறிவு விகிதம். ஓகேங்களா? ஆந்திராவில் மட்டும்தான் அறுபத்தி எட்டு அறுபத்தஞ்சுக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவின் இருபத்தி ஐந்து, இது இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது, ஆப்ஷன் வந்து மாத்தணும் கொஸ்டின் இருபத்தி ஆறு. ஓகேங்களா? இப்ப மாத்திட்டாங்கல்ல. இருபத்தி ஆறாவது தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ஓகேங்களா? இந்தியாவுடைய டுவெண்ட்டி சிக்ஸ்த் அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்ட் அப்படின்னு கேட்கலாம். கரண்ட்னு கேட்டா கூட நிறைய பேர் போட்டுருவீங்க. ஆனா இந்த நம்பரை வச்சு கேட்டாதான் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஏன்னா மேபி புதுசா ஒரு தலைமை வழக்கறிஞர் தலைமை தேர்தல் ஆணையர் நியமிச்சிட்டாங்கன்னா டுவெண்ட்டி செவன் செவனா இருந்திருந்தா ஓகேங்களா கன்ஃபியூஸ் ஆகல இருக்காது. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. இருபத்தி ஆறாவது தேர்தல் ஆணையர் யாருன்னா ஞானேஷ் குமார். ஓகேங்களா? ஞானேஷ் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் இந்த இருபத்தி ஆறாவதுடைய தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர். ஓகேங்களா? ரைட்டா? இது யார் நியமிப்பானா? பிரசிடென்ட் தான் நியமிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ரிக்வேதத்தில் குறிப்பிடப்படாத நதி எந்த நதி கேட்கிறாங்க. ஓகேங்களா? ரிக்வேதத்துல சொல்லப்படாத நதி. ரிக்வேதம்னா என்னது? வேதிக் ஏஜ். வேதிக் ஏஜ்ல மொத்தம் நான்கு வேதங்கள் உண்டு இல்ல? ரிக், யஜுர், சாம, அதர்வ. அந்த ரிக் வேதம் தான் மொத வேதம். அந்த வேதத்திலேயே குறிப்பிடாத நதி. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வேத காலங்கள்ல குறிப்பிடாத நதி அப்படின்னு கேட்டா கிருஷ்ணா சொல்லலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கிருஷ்ணாங்கிறது சவுத் இந்தியாவில ஓடக்கூடிய நதி. மேக்சிமம் நார்த் இந்தியாவில ஓடக்கூடிய நதி எல்லா நதியும் அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா வேத காலங்கள்ல சப்த சிந்து நதியை பேசுவாங்க. எப்படி? சப்த சிந்து. சப்தனா என்ன? ஏழுன்னு அர்த்தம். ஏழு நதியை பேசுவாங்க. சிந்து, அதோடைய துணை நதி தான் இருக்குது சிந்து. அதுக்கப்புறம் இந்த சைடு வரக்கூடிய பயாஸ், ராவி, சட்லஜ், சரஸ்வதி, ஓகே, சிந்து, யமுனா எல்லாத்தையும் பத்தி பேசிடுவாங்க. சரிங்களா? ஆனா கிருஷ்ணா நதியை பத்தி பேச மாட்டாங்க வேத காலங்கள்ல. ஓகேங்களா? அடுத்து what was the unique feature of the fifth five year plan? ஓகேங்களா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அவங்களே இயர் சொல்லிட்டாங்க. அதோடைய தனித்துவமான அம்சம் என்ன? அதுல கண்ணை மூடிட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா ஃபைவ் இயர் பிளான் இருந்து ஒரு கொஸ்டின் வரப்போகுது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம்னாலே ஒரே ஸ்லோகம் தான், கரிபி ஹட்டாவோ. ஓகேங்களா? வறுமை ஒழித்தல். அதுதான் இந்த ஐந்தாண்டு திட்டத்துல பெருமளவு பேசப்பட்டது. ஓகேங்களா? கரிபி ஹட்டாவோ மீது முக்கியத்துவம் கொடுத்தது. ஓகேங்களா? ரைட். அடுத்து which industry is considered as the service sector அப்படின்னு சொல்றாங்க. சேவை தொழில் என்று கருதப்படுவது எது அப்படிங்கிறாங்க. ஓகே, எந்த தொழிலை வந்து சேவை தொழில் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, மொத்தம் மூணு செக்டார் இருக்குது. முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் அல்லது சேவைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று வகையா தொழில்கள் இருக்குது. ஓகேங்களா? அந்த சேவை தொழில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த துறையில தான் உற்பத்தி இல்லாம, ஓகேங்களா, எந்த பொருளையும் தொட மாட்டாங்க, புதுசா எதையும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க, அது ஒரு ஃபீலிங்கா மட்டும் இருக்கும், சேவையா மட்டும் கிடைக்கும். அதுதான் சேவை தொழில். ஓகேங்களா? அப்ப இதுல பாருங்க, இரும்பு எஃகு தொழில் அப்ப உருவாக்குறாங்க, ஜவுளி உருவாக்குறாங்க, கட்டுமானம் உருவாக்குறாங்க. சுற்றுலாத்துறையை மட்டும்தான் நம்ம தொட முடியாது, ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். அப்ப அதுதான் சேவைத்துறை. ஓகேங்களா? இந்தியாவுடைய ஜிடிபியில அதிகமான கான்ட்ரிபியூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு துறை என்னதுதான்? சேவைத்துறை தான். ஓகேங்களா? இந்தியாவுடைய ஜிடிபி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் முஸ்லிம்களுக்கான கல்வியை நவீனமயமாக்க அதிகார இயக்கத்தை தொடங்கி வழிநடத்தியவர் யார்? அதிகார் மூவ்மெண்ட். அதிகார் மூவ்மெண்ட் கொண்டு சென்ற யாரு? சர் சையது அகமது கான். ஓகேங்களா? இந்தியாவுல ஹிந்துல இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைவதற்காக நிறைய அமைப்புகள் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம், பிரார்த்தன சமாஜம், ராமகிருஷ்ண பரமஹம்சம் ஸ்கீம், ஓகே, திட்டம், மிஷன், ஓகே சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரம்மஞான சபை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இஸ்லாமியத்திலேயும் வந்தது. ஓகேங்களா? அதுல ஒரு அமைப்பு தான் இந்த அதிகார இயக்கம். இங்க இருக்கிற அதிகார இயக்கம். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது அதிகார இயக்கம். இது சர் சையது அகமது கானை கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல அலிகார் முகமது ஓரியண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை உருவாக்கியிருப்பாங்க. பின்னாட்கள காலேஜா மாறும். அந்த காலேஜுக்கு இப்போ யூனிவர்சிட்டியா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல யூனிவர்சிட்டி அந்தஸ்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? Doctor P C Mahalanobis dash என்று அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பொருளாதாரத்துல நிறைய துறைகளுக்கு தந்தைன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? பசுமை புரட்சி தந்தை, வெண்மை புரட்சி தந்தை, பொருளாதார தந்தை இருப்பாங்கல்ல. அது பி சி மஹலனோபிஸ் பாருங்க. பசுமை புரட்சி தந்தை நமக்கு தெரியும், எம் எஸ் சுவாமிநாதன். ஓகேங்களா? பசுமை புரட்சி தந்தை. இந்திய புள்ளி விவரங்களின் தந்தை தான் நம்ம பி சி மஹலனோபிஸ். ஓகேங்களா? இவர் தான், அதாவது Indian father of Indian statistics. ஓகேங்களா? அடுத்து போலாமா? இது பழங்குடியின நடனமான குன்பி. ஆல்ரெடி சத்ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் வந்திருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க நம்மளுடைய சிக்கிம், சாரி சிக்கிம் இல்ல, அசாமுடைய டான்ஸ் சத்ரியா. இங்க குன்பிங்கிறது வந்து கோவாவுடைய டான்ஸ். ஓகேங்களா? குன்பிங்கிறது ஒரு ட்ரைபல் டான்ஸ், பழங்குடியின மக்கள் ஆடக்கூடிய ஒரு டான்ஸ் தான், கோவாவை சேர்ந்த ஒரு டான்ஸ். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் யார்? ஓகேங்களா? Who is the head of state planning commission? ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிளானிங் கமிஷன் இருக்கும், முத இருந்தது, இப்போ இல்ல, கேன்சல் பண்ணிட்டாங்க. அதோடைய தலைவர் கேட்டாங்கன்னா பிரதமர், பிரைம் மினிஸ்டர். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்டோடைய பிளானிங் கமிஷனோட தலைவர் கேட்டாங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்டோடைய சிஎம். ஓகேங்களா? அந்தந்த ஸ்டேட்டோடைய சிஎம் தான் பிளானிங் கமிஷனுடைய சேர்மன். ஓகேங்களா? ரைட்டா? முடிஞ்சதா? ரைட், அவ்வளவுதான். அப்போ இருபது கொஸ்டினுக்கான அமரன் சீரியஸ் டிஸ்கஷன் முடிச்சிருக்கோம். நான் லாஸ்ட் ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொன்னேன். இந்த கொஸ்டினுக்கு நீங்க கமெண்ட் பண்ணணும். உங்க நேம் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் சொல்லிட்டு. இருபத்தி ஓராவது கேள்வின்னு போட்டு ஏயா பியா சியா டியாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது இறுதிய ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன், அந்த அஞ்சு கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணிருக்கணும். முதல் கேள்வி, ஸ்மிருதி மந்தனா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டுடைய கல்வி விகிதம் எவ்வளவு, லிட்ரஸி ரேட் எவ்வளவு? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், டிபிஎஸ்பி அது எத்த எத்தனையாவது பகுதியில வந்து வச்சிருக்காங்க? கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், தேர்தல் ஆணையர். ஓகேங்களா? இருபத்தி ஆறாவது தேர்தல் ஆணையர் யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அஞ்சாவது கொஸ்டின், அதிகார இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு வந்து சந்திக்கலாம். Thank you.